Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்க செட் தேர்வு நடைபெறுமா நடைபெறாதா? இது பல தேர்வர்களோட கேள்வியாக இருக்குது. தொடர்ந்து நம்மளோட நெல்லை ஜங்ஷன் சேனலுக்கு வந்து கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து மொபைல் ஃபோன் மூலமாகவும் கால் பண்ணியும் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. டெய்லி வந்து ஒரு கால் இல்லை ரெண்டு கால் வந்தது. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ மெயினாக வந்து போடுறோம். என்ன விஷயம் அப்படின்னா, TN SET தேர்வு வந்து கடந்த ஜூன் மாதம் 7, 8 ஆகிய தேதிகளில் நடைபெற இருப்பதாக வந்து ஒரு தகவல் வெளியாச்சு. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்தது. அதுக்கு எல்லோரும் அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணிவிட்டு எல்லோரும் எக்ஸாமுக்காண்டி காத்துட்ருந்தாங்க. எக்ஸாமுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த தேர்வு வந்து ரத்து செய்யப்படுவதாக வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. உடனே வந்து நாமளும் தகவல் அறியும் சட்டத்தில் வந்து ஏன் இதை வந்து இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதில் வந்து அவங்க தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தள்ளி வைக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக வந்து செட் தேர்வை வந்து டிஆர்பி நடத்த இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து வெளியாச்சு. ஒரு சில ஊடகங்கள் வந்து இந்த செய்திகளை வந்து வெளியிட்டாங்க. இது உண்மையா இல்லையா? செட் தேர்வை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் நடத்த போதா இல்லை டிஆர்பி நடத்த போதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு வந்து விடை தெரியாமல் தேர்வர்கள் வந்து தவிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ தான். நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதை வந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வந்து நாம் என்ன பண்ணியிருக்கோம், மறுபடியும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வந்து நம்ம வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் வந்து நம்ம ஒரு 8 கேள்விகள் வந்து கேட்டிருக்கோம். அதில் 8வது கேள்வி தான் முக்கியமான கேள்வி. இதில் முதல் கேள்வி என்னென்னா, மறுபடியும் கேட்ட கேள்விகளை தான் வந்து வச்சுருக்கோம். ஜூன் மாதம் 7 மற்றும் 8ஆம் தேதிகளை நடைபெறுவதாக இருந்து பின்னர் தள்ளி வைக்கப்பட்ட செட் தேர்வு எந்த தேதியில் வந்து நடத்த போகிறீங்க, இதற்கான அறிவிப்பு எப்போ வெளியாகும் என்பது குறித்து தகவல் தேவைன்னு திரும்ப தகவல் உரிமை சட்டத்தில் முதல் கேள்வியாக வந்து கேட்டிருக்கோம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, தள்ளி வைக்கப்பட்ட செட் தேர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகும் போது ஏற்கனவே இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்காதவர், ஏற்கனவே அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடாதவங்க இந்த தேர்வுக்கு வந்து ஆன்லைன் மூலமாக மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படுமா அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து கேட்டிருக்கோம் ரெண்டாவது தகவலாக. மூணாவது தகவல் பார்த்தோம் அப்படின்னா, ஒத்திவைக்கப்பட்ட செட் தேர்வானது கணினி வழியில் நடைபெறுமா அல்லது பேப்பர் பேனா முறையில் நடைபெறுமா, OMRC paper வழியாக நடைபெறுமா அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். இது லாஸ்ட் டைம் கேட்டோம், கணினி வழியாக தான் நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திரும்பவும் இது வந்து கேட்கும். அடுத்து வந்து செட் தேர்வு கணினி வழி தேர்வாக நடத்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் நியமிக்கப்பட்ட நிறுவனத்தின் பெயர், முகவரி, அதன் விவரங்கள் தருக அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்கோம். அதே மாதிரி ஜூன் மாதம் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நடைபெறுவதாக இருந்த செட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்து தகவல் தேவைங்கிறது வந்து கேட்டிருக்கோம். அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி.
செட் தேர்வு ஒத்திவைக்க பிறகு இந்த தேர்வு நடத்துவது தொடர்பாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பில் ஏதேனும் கூட்டங்கள் நடத்தப்பட்டதா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்கோம். அப்படி நீங்கள் கூட்டம் நடத்தியிருந்தீங்கன்னா என்ன தேதியில் கூட்டத்தை நடத்தியிருக்கீங்க, அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்ன, அதில் என்னென்ன அரசு அதிகாரிகள் பல்கலைக்கழக ஊழியர்கள் அந்த கூட்டத்தில் வந்து பங்கு பெற்றார்கள் அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்கோம். ஏன்னா நம்ம நேரடியாக வந்து நீங்கள் கூட்டம் போட்டிங்களான்னா தரமாட்டாங்க. அதனால் எத்தனை கூட்டம் நடத்தியிருக்கீங்க, என்ன கூட்டம் நடத்தியிருக்கீங்க, அதில் யாரெல்லாம் கலந்துருக்காங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டால் அதுக்கான எதுவும் பதில் வருமா பார்க்கும் அப்படிங்கிறதுக்காண்டி கேட்டிருக்கோம். அடுத்ததும் ரொம்ப முக்கியமானதான், செட் தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டது தொடர்பாக பல்கலைக்கழக மானியக்குழு இருக்குது, UGC university grant கமிஷனுக்கு எதுவும் தகவல் தெரிவிச்சிருக்கீங்களா, தமிழ்நாடு அரசுக்கு எதுவும் தகவல் கொடுத்துருக்கீங்களா, தமிழக உயர்கல்வித்துறைக்கு உரிய முறையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதா, அவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருந்தால் அந்த கடிதத்தோட நகல் தேவை அப்படிங்கிறதையும் வந்து நாம் என்ன பண்ணியிருக்கோம், கேட்டிருக்கோம். எட்டாவது தான் இருக்கிறதுலே மிக முக்கியமான கேள்வி, எல்லோருக்கும் எழக்கூடிய ஒரு சந்தேகம், செட் தேர்வானது ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நடத்தப்பட இருக்கிறதா, இது குறித்து ஏதேனும் கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதா, அவ்வாறு கூட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தால் எந்தெந்த தேதிகளில் கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளது, அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்ன, அந்த எந்த அரசு அதிகாரிகள் ஊழியர்கள் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுள்ளனர், இந்த கேள்வியெல்லாம் மொத்தம் 8 கேள்விகளை கேட்டு வந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகம் வந்து மீண்டும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு 13/12/2024 அன்னைக்கு ஒரு கடிதத்தை வந்து நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தகவல் வந்து கேட்டிருக்கோம். இது அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நமக்கு இந்த தகவல் வரும். அதாவது ஜனவரி 15ஆம் தேதிக்குள்ளே இந்த தகவல் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நமக்கு வந்து அன்அஃபிஷியலாக கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து அரசு தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்ன அப்படின்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தான் வந்து இந்த தேர்வை வந்து நடத்த இருக்குது. ஆனால் தேர்வு நடத்தக்கூடிய பொறுப்பை மட்டும் டிஆர்பிட்ட வந்து கொடுக்க போகிறதா, டீச்சர் Recruitment போர்ட்டை கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்து அரசு வட்டாரங்களில் வந்து போயிட்டுருக்குது. எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரில. அதாவது ஒன்றும் இல்லை, M.S.university வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து செட் பண்ணிடுவாங்க, இந்த exam நடத்தக்கூடிய பொறுப்பு வந்து டிஆர்பிட்ட வழங்குவாங்க, டிஆர்பி வந்து அந்த தேர்வை நடத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் தொடர்ந்து வந்து உலாவிட்டுருக்கு. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. நாம் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வந்து செட் தேர்வு குறித்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் டிசம்பர் 13ஆம் தேதி வந்து நம்ம போட்டிருக்கோம். ஒரு மாதத்தில் இது வரும், வந்ததுக்கப்புறம் விடை தெரியும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வாரங்களில் வந்து டிஆர்பிக்கும் இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து போடலான்னு தகவல் வந்து தெரிவிச்சிருக்கோம். அதை தான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் அடுத்த RTI வந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகம் மூலமாக வந்து டிஆர்பி டீச்சர் Recruitment போர்டுக்கு போடுவோம். அது என்னங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறோம். தொடர்ந்து நெல்லை ஜங்ஷனோடு இணைந்திருங்கள். கீழே WhatsApp group link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.